ஆயிரத்தி ஐநூறு படங்களுக்கும் மேல நடிச்சு சாதனை படைத்த ஒரே நடிகை manorama. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசோட கலைமாமணி விருது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒண்ணுல இவங்களுக்கு கிடைச்சது. manorama அவர்களோட இயற்பெயர் கோபிசாந்தா. இவங்க தஞ்சாவூர் மாவட்டம் ராஜமன்னார்குடியில ஒரு வசதியான குடும்பத்துல காசியப்பன் கிளாக்குடையார் ராமாமிர்தம் அம்மாள் இவங்களுக்கு மகளாக பிறந்தாங்க. இவங்களின் தந்தை ஒரு சாலை ஒப்பந்தரா பணியாற்றினாரு. குடும்ப வறுமை காரணமா பள்ளி படிப்பை தொடர முடியாத manorama அங்க இருந்த செட்டியார் வீடுகள்ல வேலையாளியா வேலை பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய அம்மா கூட பலகார வியாபாரம் செஞ்சும் வாழ்க்கைய தொடங்கினாங்க. manorama அவர்கள் தன்னுடைய பன்னிரெண்டாவது வயதுல நடிப்பு தொழிலுக்கு வந்தாங்க. இதன் தொடர்ச்சியா தமிழ் சினிமால அப்போ முன்னணி நடிகர்களா இருந்த mgr, shivaji Ganesan, rajinikanth, kamal hassan னு பல நடிகர்கள் கூட இணைந்து நிறைய படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. தில்லானா மோகனாம்பாள் படத்துல ஜில் ஜில் ரமாமணியா நடிச்சு ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களையும் சிரிக்க வச்சிருப்பாங்க. தென்னிந்தியாவின் ஐந்து முதலமைச்சர்கள் கூட நடித்த ஒரே பெருமை manorama அவர்களுக்கு தான் இருக்கு. அண்ணாதுரை அவர்கள் கூடவும் கருணாநிதி அவர்கள் கூடவும் நாடக மேடைகள்ல manorama நடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம mgr, jayalalitha இவங்க கூட தமிழ் திரைப்படங்கள்ல நிறையவே நடிச்சிருக்காங்க. மேலும் என் டி ராமாராவ் அவர்கள் கூட தெலுங்கு திரைப்படங்கள்லயும் நடிச்சிருக்காங்க. manorama அவர்கள் தமிழ் திரைப்படங்கள்ல முன்னூறு பாடல்களை பெரும்பாலும் அவங்களே நடிச்சு திரைப்படங்கள்ல பின்னணி பாடியிருப்பாங்க. எல்ஆர் ஈஸ்வரி அவர்கள் கூட இவங்க இணைந்து பாடின தாத்தா தாத்தா பொடிக்கொடு என்ற பாடல் தான் தமிழ் சினிமால இவங்க பாடின முதல் பாடல். இதனை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வெளிவந்த தரிசனம் படத்துல ஒரு கிளாசிக்கல் டச்ல பாட்டு பாடியிருப்பாங்க. இவங்க தமிழ் சினிமால பாடின பாடல்கள்ல மிகப்பெரிய ஹிட்டானது சோ அவர்கள் கூட நடித்து வெளியான பொம்மலாட்டம் திரைப்படத்துல இசையமைப்பாளரான வி குமார் இசையில வந்த வா வாத்தியாரே ஊட்டாண்ட என்ற பாடல் தான். இவங்க எம் எஸ் விஸ்வநாதன் மற்றும் ஏ ஆர் ரஹ்மான் இசையிலையும் பாடல்கள் பாடியிருக்காங்க. இதையடுத்து அண்ணாமலை திரைப்படத்துல ரஜினி அவர்களுக்கு அம்மாவா இவங்க நடிச்ச நடிப்பை யாராலையுமே மறக்க முடியாது. நாட்டாமை படத்துல பலருடைய அனுதாபத்தையும் இவங்க நடிப்பால இவங்க வாங்கியிருப்பாங்க. இன்னைக்கும் நகைச்சுவை உலகுல இவங்க இடத்த நிரப்ப யாராலையுமே முடியல என்றதுதான் உண்மை. manorama அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு தன்னுடைய நாடக கம்பெனியை சேர்ந்த எஸ் எம் ராமநாதனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு boopathyன்னு ஒரு பையனும் பிறந்தாரு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு ராமநாதன் கிட்ட ஏற்பட்ட மனமுறிவு காரணமா இவங்க சென்னையில தனியா வாழ்ந்து வந்தாங்க. மனோரமாவிற்கு boopathy பிறந்த சில நாட்களிலேயே அவங்களுடைய கணவர் அவங்கள பிரிந்து தனியா சென்றுட்டாரு. அதற்கு பிறகு தன்னுடைய ஒரே மகனுக்காக தன் மொத்த வாழ்க்கையையும் manorama தியாகம் செஞ்சாங்க. தன் ஒரே மகனான boopathyய எப்படியாவது சினிமாவுல ஒரு பெரிய நடிகரா மாத்தணும்னு தீவிரமா முயற்சி செஞ்சாங்க. boopathy தன்னுடைய அம்மா மனோரமாவுடன் இணைந்து தூரத்து சொந்தம்னு படத்துல நடிச்சு சினிமால அறிமுகமானாரு. அதற்கடுத்து சரணமையப்பா, காஷ்மீர் காதலி, குடும்பம் ஒரு கதம்பம், மணல் கயிறுன்னு சுமார் ஐந்து படங்கள்ல சின்ன சின்ன வேடங்கள்ல நடிச்சிருந்தாரு. ஆனா எவ்வளவு முயற்சி பண்ணியும் சினிமால அவரால நிக்க முடியல.
manorama அவர்கள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அக்டோபர் பத்து இரவு பதினோரு மணி அளவில் மாரடைப்பால சென்னையில இருக்கிற தனியார் மருத்துவமனையில காலமானாங்க. அப்ப அவங்களுக்கு வயது எழுபத்தெட்டு. அதே அக்டோபர் மாதம் நடிகை மனோரமாவின் மகன் boopathy மறைந்தது தமிழ் திரையுலகில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.